வல்விலோரி. நான் தான் வல்விலோரி.
நான் தான் அமைச்சர். அம்மா, பசிக்கிறது, சோறு போடுங்கள்.
நங்காய், குழந்தைகள் ஏன் அழுகின்றன? உணவு கொடுக்க கூடாதா?
இருந்தால் கொடுத்திருப்பேனே. தானியங்களும் மாவும் நேற்றே தீர்ந்து போய்விட்டது.
இந்த நிலைக்கு நானும் ஒரு காரணமாகிவிட்டேனே, என் செய்வேன்?
ஐயனே, நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
சொல் நங்காய், நீ சொல்லும் யோசனையால் நம் குழந்தைகள் பசி நீங்கட்டும்.
கொல்லிமலை அரசர் வல்விலோரியை சென்று கண்டு வாருங்கள். அள்ளி கொடுக்கும் வள்ளல் என்று எல்லோரும் கூறுகிறார்களே.
ஆம், நானும் கேள்விப்பட்டுள்ளேன். வீரத்திலும் கொடைத்திறத்திலும் சிறந்தவர். இப்பொழுதே செல்கிறேன்.
சென்று வாருங்கள். தாங்கள் வரும் வழி நோக்கி எங்கள் விழிகள் பார்த்திருக்கும்.
வாழிய மன்னா இசைப்பாணர்.
வாழிய மன்னா, இசைப்பாணர் ஒருவர் உங்களை காண வாயிலில் காத்திருக்கிறார்.
தடுக்காதே, அவரை விரைந்து உள்ளே அனுப்புக.
கொல்லிமலை கொற்றவா, கொடைத்திறத்தின் கோமகனே, நீவீர் வாழ்க, உமது படை வாழ்க.
தரணி எங்கும் தமிழ் இசையின் புகழ் பரப்பும் வாணரே வருக. வளரட்டும் தமிழ் தொண்டு எம்மை நாடி வந்த காரணம்.
வள்ளலே, வறுமை காரணமாக எமது வீட்டின் அடுப்பில் பூனை உறங்குகிறது.
தமிழ் பரப்பும் வாணரே, உமது நிலை என்னை வருத்தமர செய்கிறது.
உணவின்றி என் இல்லாள் மெலிந்து கிடக்கிறாள். பிள்ளைகளோ காற்றை உண்டு கண்ணில் உயிரை தேக்கியபடி இருக்கின்றன.
கலக்கம் வேண்டாம் பாணரே, உம் வறுமையை போக்குவது என் பொறுப்பு.
மரம் பழுத்து எல்லாருக்கும் பயன் தருவது போல துற்ற துயர் துடைத்து உதவுங்கள்.
ஆகட்டும் பாணரே. அமைச்சரே வாருங்கள். பாணரின் குடும்பம் பல தலைமுறைகளை வாழ வழி செய்திடுங்கள்.
அப்படியே அரசே, தங்கள் ஆணைப்படி செய்கிறேன்.
பொற்காசுகளும் அணிமணிகளும் களிர்களும் அனுப்பிடுக. பல பரிசுகளை பேழைகளில் நிறைத்து அனுப்பிடுக.
தங்கள் ஆணைப்படி அனைத்தையும் அனுப்பி வைக்கிறேன் அரசே.
கற்ற கல்வி அறியாமை அகற்றுதல் போல சுற்ற துயர் துடைக்கும் வள்ளலே, உமது குன்றா புகழ் கொடை பண்பு ஓங்குக. வாழ்க வாழ்க, நீவீர் வாழ்க.
போய் வாரும் பாணரே, நீரும் உமது சுற்றத்தாரும் குறைவின்றி நீடுழி வாழ்க.
நன்றி, வணக்கம்.